தூத்துக்குடி sterlite ஆலை, இந்த ஆலைக்கு எதிராக நடைபெற்ற போராட்டமும் சரி, அந்த போராட்டத்தில் உயிரிழந்தவர்களையும் சரி, தமிழ்நாட்டு மக்கள் யாருமே மறக்க முடியாது அப்படிங்கிறது தான் மறுக்க முடியாத உண்மைன்னே சொல்லலாம். இப்போ இந்த வழக்கை பற்றி, இந்த விஷயத்தை பற்றி பேசுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, கடந்த சில தினத்துக்கு முன்னாடி இந்த வழக்கில், அதாவது இந்த சம்பவத்தில் தொடர்புடைய ஒரு முக்கியமான அதிகாரிக்கு தமிழ்நாடு அரசு சார்பாக வந்து பதவி உயர்வு வழங்கப்பட்டிருக்கு. அவர் அந்த வழக்கின் அப்போ வந்து ஏடிஜிபியா இருந்தார். இப்போ அவருக்கு வந்து டிஜிபியா வந்து பதவி உயர்வு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இதற்கு எல்லா எதிர்க்கட்சி தலைவர்களும் சரி, சமூக ஆர்வலர்கள், அரசியல் விமர்சகர்கள்னு அந்த மக்கள், அந்த பகுதி மக்கள் தரப்புலையுமே கூட பயங்கரமான எதிர்ப்பும் விமர்சனமும் வந்து வந்துட்டு இருக்குது. ஸோ இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தூத்துக்குடியில் இந்த தாமிர ஆலை, அதாவது sterlite ஆலைக்கு எதிராக வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில், அதாவது அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது அந்த பகுதி மக்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டுட்டு வந்தாங்க. அந்த போராட்டத்தினுடைய நூறாவது நாள் அப்போதான் வந்து ஒரு பயங்கரமான யாருமே எதிர்பார்க்காத துப்பாக்கி சூடு சம்பவம் நடந்துச்சு. அதில் கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பேர் வந்து உயிரிழந்துட்டாங்க. நூற்றுக்கும் மேற்பட்டவர் வந்து காயம் அடைஞ்சிருந்தாங்க. அதில் வந்து கை இழந்தவங்க, கால் இழந்தவங்கன்னு அது ஒரு தனியான ஒரு நிறைய சேதம் ஏற்பட்டிருந்தது. ஸோ இது வந்து நான் உலக அளவிலையும் சரி, இந்திய அளவிலையுமே மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தினது தான் சொல்லணும். யார் சுடுறதுக்கான உத்தரவு போட்டது, அவங்களுக்கு அந்த அதிகாரத்தை யார் கொடுத்தது, இந்த மாதிரியான நிறைய கேள்விகள் எழுந்தது. ஸோ இதுக்கு இந்த வழக்கை விசாரிக்கிறதுக்காக நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு ஆணையம் வந்து அமைச்சிருந்தாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து அந்த வழக்கு விசாரணை வந்து நடந்துட்டு இருந்தது. அப்போது எதிர்கட்சியாக இருந்த திமுக வந்து தொடர்ந்து இதுக்கு வந்து எதிர்ப்புகளை தெரிவித்து நிறைய போராட்டங்கள் எல்லாம் முன்னெடுத்தாங்க. ஸோ ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில் வந்து அந்த வழக்கினுடைய விசாரணை நடைபெற்றது. ஸோ அவங்க கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் அந்த வழக்கில் சம்மந்தமுடைய எல்லாரையும் விசாரிச்சிருக்கிறாங்க. அப்படி அவங்க விசாரித்ததில் ரஜினியும் முக்கியமான ஒருத்தர். ரஜினிக்கும் இந்த sterlite ஆலை இதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்க்கும்போது, ரஜினி அவர்கள் வந்து அந்த போராட்டம், அந்த உயிரிழப்புகள் நடந்ததுக்கு அப்புறம் அந்த இடத்துக்கு போய் அந்த மக்களை பார்க்குறாரு. பார்த்துட்டு வந்து அவர் சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் வந்து ரொம்ப பயங்கரமாக இருந்தது. ஏன்னா அப்படின்னா, இந்த போராட்டத்தில் வந்து சமூக விரோதிகள் திடீர்னு நுழைஞ்சிட்டாங்க, அதனால தான் கலவரம் ஏற்பட்டது அப்படின்னு அவர் ஒன்று சொல்லியிருப்பாரு. ஸோ இந்த ஆணையம், அதாவது அருணா ஜெகதீசன் அவர்களான தலைமையிலான ஆணையம் அதை விசாரிக்கும் போது ரஜினி அவர்கள்கிட்ட கேட்கும்போது, இல்லை நான் சொன்னேன், ஆனால் அதுக்கான எந்த விதமான ஆதாரமும் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை அவர் சொன்னதாக வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த அறிக்கையில் இது தொடர்பான ஒரு விளக்கமும் இருந்தது. என்ன அப்படின்னா, பிரபலங்கள் ஒரு கருத்தை முன்வைக்கும் போது பார்த்து சொல்லணும், அவங்களுக்கான பொறுப்பு அப்படிங்கிறது இந்த சமூகத்தில் ரொம்ப முக்கியமான இடத்துல இருக்காங்க, அவங்க ஒரு பிரபலமாக இருக்காங்க அப்படிங்கும்போது என்ன கருத்துக்கள், என்ன வார்த்தைகளை யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுல ரொம்ப கான்சியஸாக இருக்கணும், பிரபலங்களுக்கு பொறுப்பு வேணும் அப்படிங்கிற மாதிரியான விளக்கத்தையும் அதில் சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி இந்த வழக்கோட தொடர்புடைய நிறைய பேரை விசாரித்து கிட்டத்தட்ட மூவாயிரம் பக்கங்கள் கொண்ட ஒரு அறிக்கையை வந்து சமர்ப்பிச்சாங்க.
அதில் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தெட்டுக்கும் மேற்பட்ட நிறைய பேர் வந்து விசாரிச்சிருந்தாங்க. அந்த அறிக்கையில் வந்து யார் யாரெல்லாம் இதில் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க, யார் குற்றவாளிகள், யார் குற்றம் சாட்டப்பட்டவர்கள், என்ன மாதிரியான தண்டனை வழங்கணும், யாருக்கெல்லாம் பதவி வந்து பறிக்கப்படணும், அதற்கான பரிந்துரைகள் எல்லாமே வந்து அந்த அறிக்கையில் வந்து சொல்லப்பட்டிருந்தது. அதே மாதிரி அது மட்டும் இல்லாமல் அந்த வழக்கில் என்ன நடந்திருந்தது அப்படின்னா, அங்கே வந்து போராடிய மக்களையே வந்து குற்றம் சாட்டப்பட்டவர்களாக வழக்கு வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த வழக்குகளெல்லாம் வந்து திருப்பி எடுக்கணும் அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் அந்த வழக்குக்காக வந்து விசாரணைக்கு அப்படி இப்படின்னு அலைஞ்சனால அவங்களுக்கு ஏற்பட்ட மன உளைச்சலுக்கு கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி மூணு பேருக்கு ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் அரசு அரசு தரப்புலேருந்து நிதி வழங்கணும் அப்படின்னும் சொல்லியிருந்தாங்க. இதில் பாதிக்கும் மேற்பட்ட விஷயங்கள் வந்து நிறைவேற்றப்படலை, ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் அரசு தரப்புலேருந்து நிறைவேற்றப்பட்டது. ஸோ இப்படி இருக்க சமயத்தில் அந்த சமயத்தில் ஆட்சியில் இருந்தது அதிமுக இல்லையா? ஸோ அப்போது முதல்வராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இந்த விஷயத்தையே இப்படி sterlite ஆலையில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிறதையே வந்து நான் டிவியில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து சொல்லியிருந்தார். அதுவுமே மிகப்பெரிய அதிர்ச்சிக்கும் நிறைய விமர்சனங்களுக்கும் உள்ளானது. ஸோ இது தொடர்பாக பேசின வழக்கறிஞர் சா பாலமுருகன் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, இதை வந்து அரசியல் ரீதியாக பார்க்கக்கூடாது, இது வந்து முதல் ஒரு குற்ற வழக்காக வந்து மாற்றணும், ஆட்சியில் இருக்கவங்க இப்படி பொறுப்பு இல்லாமல் வந்து செயல்படுறதாக வந்து சொல்லப்படுது. ஸோ இது வந்து அரசியல் பின்னணியில் பார்க்காம குற்ற வழக்காக மாற்றணும் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் சம்மந்தப்பட்டவங்க மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தையும் அவர் அப்போ வந்து சொல்லியிருந்தாரு. sterlite ஆலையில் நடந்த சு துப்பாக்கி சூடு வந்து யதார்த்தமாக நடந்த மாதிரி, அப்போ ஸ்பாட்ல நடந்த மாதிரி இல்லை. அவர்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது, யாரை கேட்டு அவங்க வந்து சுடுறதுக்கான உத்தரவு பிறப்பிச்சாங்க, யார் உத்தரவு பிறப்பித்தார்கள், யார் யாரெல்லாம் சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான நிறைய கேள்விகளை வந்து முன்னெழுப்பியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி சீக்கியர்கள் படுகொலையில இதே மாதிரி ஒரு விஷயம் நடந்தப்போ அந்த இடத்துல அந்த சம்பவத்தப்போ துப்பாக்கி சூடு நடத்த இடத்துல எந்தெந்த அதிகாரிகள் இருந்தாங்களோ அந்த அதிகாரிகள் எல்லார் மேலேயுமே வந்து கொலை வழக்கு வந்து பதியப்பட்டிருந்தது. ஸோ அந்த மாதிரியான நடவடிக்கையை இங்கேயும் எடு இங்கேயும் எடுக்கணும் அப்படிங்கிறது நிறைய பேருடைய விமர்சனமாகவும் கோரிக்கையாகவும் வந்து இருந்தது. ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருந்த நேரத்தில் நடந்து முடிஞ்சிருக்கு. இப்போ வந்து அதில் சம்மந்தப்பட்ட ஒரு முக்கிய அதிகாரி தான் வந்து சைலேந்திரகுமார். அவருக்கு இப்போ டிஜிபியா வந்து பதவி உயர்வு வழங்கப்பட்டிருக்கு. அதற்கான ரீசன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல வந்து காவல்துறையில வந்து அவர் வந்து ஜாயின் பண்றாரு. ஸோ கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் ஆனனால அவருக்கு பதவி உயர்வு வழங்குறது இயல்பு, அது வந்து நடைமுறையில் இருக்கிற ஒரு விஷயம் தான், அதனால வழங்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த வந்து சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலுமே இதற்கு வந்து நிறைய எதிர்ப்புகள் வந்து வந்துட்டு இருக்கு. குறிப்பா சீமான் அவர்கள் சொல்லும்போது அதிமுகவுக்கு இருக்கிற வரலாற்று பழியை வந்து திமுக தாமலையும் எடுத்து போட்டுக்கிறாங்க, இது வந்து ஒரு மிகப்பெரிய அநீதி, இதை வந்து திமுக வந்து தட்டி கேட்கணும். அப்போ எதிர்கட்சியா இருந்தப்போ நிறைய போராட்டங்கள் முன்னெடுப்புகள்லாம் பண்ணீங்க, இப்போ ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் எந்த வித நடவடிக்கையும் எடுக்காம இந்த மாதிரியான விஷயங்களை முன்னெடுக்கிறீங்க, அந்த மக்களுக்கான நியாயம் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சீமான் உட்பட எல்லா எதிர்கட்சி தலைவர்களும் சரி, அந்த பகுதி மக்களும் சரி சமூக ஆர்வலர்களுமே வந்து இந்த கோரிக்கையை தான், இந்த கேள்வியை தான் வந்து எழுப்பிட்டு இருக்கிறாங்க. பொதுவாகவே எல்லா ஆளுங்கட்சியின் மேலேயுமே வைக்கப்படுறது வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒன்று பேசுறீங்க, ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் வேற ஒன்று பேசுறீங்க அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் இருக்க ஒரு குற்றச்சாட்டாகவே இருந்துட்டு இருக்கு. அந்த வகையில் இப்படி நடந்திருக்கிற விஷயமுமே வந்து ஆளுங்கட்சியின் மேலே ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தும் மக்களுக்கு அப்படிங்கிறது தான் வெளியிருந்து பார்க்கக்கூடிய சமூக ஆர்வலர்களுடைய பார்வையாக இருக்கு.